Praise Lord brothers and sisters. இன்னைக்கு வந்து நம்ம வீடியோ பார்க்க போறோம். என்ன வீடியோ அப்படின்னா, இன்னைக்கு வந்து ஒரு கவுன்சிலிங் செஷன் தான் மாதிரி தான் நம்ம பார்க்க போறோம். நீங்க இது வரைக்கும் நீங்க கவுன்சிலிங் செஷன் நீங்க வந்து பார்க்காம இருந்திருந்தீங்கன்னா, கவுன்சிலிங் செஷன்னே தனியா வந்து நிறைய கேள்விகள், முக்கியமா வந்து நம்மகிட்ட வாட்ஸ்அப் மூலியமாவோ, கமெண்ட்ஸ்லயோ, ஃபோன்லயோ, மெயின்லயோ இதுல வர்றதான கேள்விகளான நிறைய கேள்வியான பதில்களை தான் இந்த கவுன்சிலிங் செஷன்ல வந்து நம்ம போட்டுட்டு இருக்கோம்.
மெயில்லையோ.
நீங்க இது வரைக்கும் பார்க்கல அப்படின்னா தனி பிளேலிஸ்ட் இருக்கு, நீங்க அதுல போய் பாருங்க. நிச்சயமா வந்து ஆண்டவர் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு தெளிவான ஒரு தெளிவை தருவார் அப்படின்னு நாங்க விசுவாசிக்கிறோம். இன்னைக்கும் வந்து ஒரு கேள்விதான். இது மக்கள் வந்து நிறைய குழம்பிக்கிற ஒரு விஷயம். முக்கியமா வந்து பொதுவாவே கிறிஸ்தவங்களா இருக்கலாம், இல்லைன்னா இப்ப புதுசா ரட்சிக்கப்படுறவங்களா இருக்கலாம், எல்லாருக்குள்ளேயும் இருக்க ஒரு குழப்பம் என்ன அப்படின்னா, இந்த பொருத்தனை, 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 ஆண்டவருக்கா பொருத்தனை எல்லாருமே சொல்றாங்க.
ம்.
எல்லா பாஸ்டர்ஸ் நிறைய பேர் சொல்றாங்க பொருத்தனை பண்ணணும், பொருத்தனை பண்ணுங்க உங்களுக்கு காரியம்.
பைபிளும் சொல்லியிருக்கு.
பைபிளும் சொல்லுது, பைபிளும் அதை சொல்ல பொருத்தனை பண்ணுங்க. ஏன்னா நிறைய பேர் பைபிளையும் நம்ம வேதத்துல பாக்குறோம் பொருத்தனை பண்ணிருக்காங்க, நிறைய நடந்திருக்கு இந்த மாதிரி. பொருத்தனைனா என்ன பண்ணணும், எது எதெல்லாம் பொருத்தனை, முக்கியமா எது எதெல்லாம் பொருத்தனைங்கிறதே உங்களுக்கு தெரியாம ஒரு சில நேரம் நம்ம கடமைகளுக்கும் பொருத்தனைக்கும் வித்தியாசம் இருக்கு.
ம்.
prayer பண்றது, ஜெபம் பண்றது, இதெல்லாம் தீர்மானங்கள், நம்மளுடைய கடமைகள்.
ம். தீர்மானங்கள்.
ஜெபிக்கிறதும் வேதம் வாசிக்க நம்மளுடைய கடமைகள். இது வந்து நமக்கு பொருத்தனையில வராது. ஆனாலும் நிறைய மக்கள் வந்து தவறா இப்ப புதுசா ரட்சிக்கப்படுறவங்களா இருக்கலாம், நிறைய பேர் வந்து கொஞ்சம் தவறா புரிஞ்சுக்கலாம். நிறைய கேள்விகளும் இப்போ வந்து உங்ககிட்ட நிறைய பேர் கேட்டிருக்காங்க. கமெண்ட் செக்ஷன்லயுமே நிறைய ஒரு குழப்பமான ஒரு இதுதான். இன்னைக்கு வந்து நம்ம பாஸ்டர் நம்ம கேட்கலாம், இந்த பொருத்தனைனா என்ன, இது எப்படி செலுத்தணும், எந்த நேரத்துல நம்ம பொருத்தனை எடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு கேள்விக்கு நம்ம இன்னைக்கு பதிலா பார்க்கலாம்.
இது ஒரு நல்ல கேள்வி. நிறைய பேர் இந்த கேள்விக்கு கேட்டிருக்காங்க. நிறைய பேருக்கு சொல்லியிருக்கேன். இது வந்து எல்லாத்துக்கும், இது சில பேர் கேட்காம கூட தயங்கிட்டு இருப்பாங்க. ஸோ அதனால தான் இந்த கேள்வி நாங்கள் இந்த வீடியோ மேக் பண்ணுறோம். பொருத்தனை என்பது ஆண்டவருக்கு செய்கிற காரியம். மற்ற மதத்தில் பார்த்தீங்கன்னா நேர்த்தி கடன் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் நேர்த்தி கடன் அவங்க மாதிரி தான் இதுவும் பொருத்தனை என்பது ஆண்டவருக்காக கொடுக்கறது.
கடவுளுக்காக ஏதாவது ஒண்ணு செய்யணும்.
இப்போ நீங்கள் வந்து ஆண்டவருக்கு நீங்கள் கொடுக்கறதுன்னா, நீங்கள் வந்து ஆண்டவரை நேரடியாக ஏசப்பா நீங்கள் நேரடியாக கொடுக்க முடியாது. ஸோ அப்போ அதனால் நீங்கள் யார்கிட்ட கொடுப்பீங்கன்னா அதுக்கு பதிலாக ஊழியத்துக்கோ ஊழியக்காரங்களுக்கோ கொடுக்குறீங்க.
ஊழியத்துக்கோ ஊழியக்காரங்களுக்கோ கொடுக்குறீங்க. அதுதான் ஆண்டவருக்கு கொடுக்கறதை ஊழியக்காரங்களுக்கு ஊழியத்துக்காக கொடுக்குறீங்க. நீங்கள் ஊழியக்காரங்களுக்கும் ஊழியத்துக்குன்னு நினைக்காம ஆண்டவருக்கு இதை செய்கிறேன்னு நினச்சி இதை செய்கிறேன், அதுதான் பொருத்தனை.
செய்யணும்.
இப்போ நீங்கள் வந்து இதில் பொருத்தனைன்னு சொன்னால், ஆண் மகனை முதல் பிள்ளைய நான் ஆண்டவருக்காக ஒப்பு கொடுக்குறேன்.
முதற் பலனை கொடுக்கிறேன்.
ஏன்னா அந்த சாமுவேல்ல 1 சாமுவேல் 1ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்துல கூட அன்னாள் வந்து பொருத்தனை பண்றா, நான் வந்து எனக்கு நீங்கள் குழந்தை கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக நான் உங்களுக்கு நான் வந்து பிள்ளைய நான் அப்படியே கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு.
அன்னாள். ஊழியத்துக்கு கொடுப்பேன்.
அதே மாதிரி பிள்ளைய அப்படியே ஆண்டவருக்கே ஒப்பு கொடுத்துட்டான், முழுசா ஒப்பு கொடுத்துட்டான். அது மாதிரி நிறைய இடத்துல சொல்லப்பட்டிருக்கு, பொருத்தனைகளை செலுத்துங்க, பொருத்தனை பண்ணுங்கன்னு சொல்லப்பட்டிருக்கு. சங்கீதம் 50ஆம் அதிகாரம் 14-15 சொல்லப்பட்டிருக்கு, பொருத்தனைகளை செலுத்தி ஆபத்து நாட்கள் என்னை நோக்கி கூப்பிடு அப்படின்னு.
செலுத்தினால் கூப்பிடு.
அதெல்லாம் விசுவாசத்தோடு நீங்கள் செலுத்துறது. நீங்கள் ஆண்டவருக்காக, ஆண்டவருடைய ஊழியத்துக்காக அன்றைக்கு வந்து நிறைய மாடுகள், ஆடுகள், விளை நிலக்கள், விளை பொருட்கள், அந்த மாதிரிலாம் நிறைய பண்ணிட்டாங்க. இன்னைக்கு அதெல்லாம் ரொம்ப குறைஞ்சதுனால எல்லாமே கேஷாக கொடுக்குறாங்க. இப்போ நிறைய மேக்சிமம் 90% கேஷாக கொடுத்துட்டாங்க.
எல்லாமே கேஷ் சிஸ்டமா மாறிடுச்சு.
கேஷாக கொடுத்துட்டாங்க. இந்த பொருத்தனைங்கிற காரியம் கேஷாக இப்போ கொடுத்துட்டாங்க. இப்படி சில பேர் நான் என்னுடைய மகனையும் மகளையும் நான் வந்து ஆண்டவருக்காக ஒப்பு கொடுக்குறேன் அப்படிங்கிறாங்க. இதுதான், இவ்வளோதான் பொருத்தனை. இதில் நிறைய பேர் எதில் என்ன இடத்துல வர்றாங்க அப்படின்னு சொன்னால், நான் வந்து ஆண்டவர் எனக்கு இதை செஞ்சார்னா நான் வந்து ரெகுலராக சர்ச்சுக்கு போவேன். ஆண்டவர் இதை பண்ணினான்னா நான் ரெகுலராக பைபிள் படிப்பேன். ஆண்டவர் இதை செய்தார்னா நான் டெய்லி 1 மணி நேரம் prayer பண்ணுவேன், சோதரம் பண்ணுவேன்.
prayer பண்ணுவேன்.
ஆண்டவர் இதை செய்தார்னா நான் சாட்சி சொல்லுவேன் அப்படின்னு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான பொருத்தனைகளை செய்கிறாங்க. இது நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருக்காங்க. இது கிறிஸ்தவங்களும் செய்கிறாங்க, அப்படி ரகசிய கிறிஸ்தவங்களும் இந்த மாதிரி தவறு பண்ணாங்க. இது எல்லாமே நீங்கள் வந்து ஆண்டவரை மகிமைப்படுத்துறத ஒரு சோத்திரமோ துதியோ நீங்கள் பண்ணுறதுல, சோத்திரமோ துதியோ நீங்கள் பண்ணலை அப்படின்னு சொன்னால், ஆண்டவரை அறிந்தும் ஆண்டவரை மகிமைப்படுத்தாம, தேவன் யாரென்று அறிந்த பிறகும் நீங்கள் மகிமைப்படுத்தலை, சோத்திரம் பண்ணலை, சாட்சி சொல்லலை, நீங்கள் பாடல் பாடி துதிக்கலை அப்படின்னு சொன்னால், வேதம் சொல்லுது, ரோமர் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 21 சொல்லப்பட்டிருக்கு, உங்களுக்கு இருதயம் இருள் அடைஞ்சிருமா.
ஆமாலும் இருள் அடைஞ்சிரும்.
இருதயம் இருள் அடைஞ்சிரும், வெளிச்சம் இருக்காது. அது ஒரு பெரிய சங்கிலி மாதிரி அதில் போயிடும். ஸோ அது வந்து இது வந்து கட்டாயம் நம்ம செய்யக்கூடியது. ஆண்டவரை அறிந்து கொண்ட பிறகு, சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்ட பிறகு, எனக்கு ஏசப்பா தான் எனக்கு எல்லாமே, நீங்கள் தான் எனக்கு அப்படின்னு அந்த வார்த்தை நீங்கள் சொன்ன பிறகு, நீங்கள் சோத்திரம் பண்ணுறதா இருக்கலாம், துதிக்கிறதா இருக்கலாம், சாட்சி சொல்கிறதா இருக்கலாம், நீங்கள் கண்டிப்பா இதை நீங்க செய்யணும்.
நம்மளுடைய கடமைன்னே வச்சுக்கலாமே. சர்ச்சுக்கு போறதா இருக்கலாம்.
அப்புறம் வந்து சர்ச்சுக்கு போறது வந்து அதுக்கும் நீங்க பொருத்தனை கிடையாது. இது பொருத்தனை கிடையாது. இது வந்து நீங்க ரட்சிக்கப்பட்ட ஒரு மனிதன், ரட்சிக்கப்பட்டதான ஒரு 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 சகோதர சகோதரி கண்டிப்பா ரட்சிக்கப்பட்டவர்கள் அனுதினமும் சபையில சேர்த்தான்னு சொல்லி வேதம் சொல்லுது, அப்போஸ்தலர் அதுல சொல்றது. அப்ப நீங்க வந்து ரட்சிக்கப்படுகிறவங்க அனுதினமும் நீங்க சபையில சேர்ந்துதான் ஆகணும். சபையோடு ஒரு ஐக்கியம் இருந்துதான் ஆகணும். சபையோட ஐக்கியம் இருக்கும்போது தான் உங்களுக்கு அடுத்த பகுதியில ஞானஸ்நானம் கொடுக்கப்படும், திருவிருந்து எடுக்கப்படும். அணு தினமும் மன்னிக்கக்கூடிய பாவங்கள் நிறைய இருக்கும். சுபாவங்கள் நிமித்தமாய் நிறைய பாவங்கள் இருக்கும். கோபம், எரிச்சல், பொறாமைகள், சுபாவங்கள் மூலியமா மன்னிக்க கூடாத பாவம் கூட நீங்க பண்ண மாட்டீங்க. அப்புறம் ஆனா மன்னிக்கக்கூடிய பாவம்னு சொல்லி ஒரு லிஸ்ட் இருக்கு. அந்த லிஸ்ட்ல நீங்க வந்து அதுல இருந்து மன்னிக்கப்படணும்னு சொன்னா நீங்க திருவிருந்து எடுக்கணும். நாங்க கூட ஒரு வீடியோ போட்டிருப்போம், அதுல மன்னிக்கக்கூடிய பாவம் எது, மன்னிக்க கூடாத பாவம் எதுன்னு சொல்லி போட்டிருப்போம்.
ஆமா.
அதை கூட பார்த்துக்காங்க. அப்போ நீங்க ஞானஸ்நானம் எடுத்து மன்னிக்கக்கூடிய பாவங்கள் ஏதாவது உங்க வாயில தவறுதலா கண்ணுல நடக்கையில இருந்தால் அதை நீங்க ஆண்டவர் ரத்தத்தால கழுவி நீங்க அதை சுத்திகரித்து நீங்க அடுத்த பகுதிக்கு அபிஷேகம் பெற்று நீங்க பலப்பட்ட பிறகு அநேகருக்கு பலப்படுற மாதிரி ஆண்டவர் ஆதாயப்படுத்தி நீங்க பரலோகத்துக்கு போகணும். இது வந்து சபைக்கு போகணும். சபைக்கு போனால் மட்டும்தான் நடக்கும். நிறைய பேர் இந்த தப்பை பண்றாங்க. நிறைய பேர் என்கிட்ட நிறைய பேர் சொல்றாங்க, எங்க பக்கத்து வீட்டுக்காரங்க ஜெபம் பண்றாங்க, எங்களுக்கு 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 மாசத்துல ஒருக்கா வந்து எனக்கு சில சிஸ்டர்ஸ் வந்து எங்களை வந்து ஜெபம் பண்ணுவாங்க, அவங்களே திருந்து கொடுப்பாங்க, ரகசியமாக கொடுப்பாங்க, அதனால எங்களுக்கு வந்து அப்படி அப்படி சொல்றாங்க. நான் தயவு செய்து அந்த மாதிரிலாம் நீங்கள் சபைக்கு போகணும்.
ஏதோ உங்களுடைய ஒரு இது.
சபை கூடுதலை நீங்கள் விட்டு விடாதீங்க. நீங்கள் வந்து ஞாயிற்றுக்கிழமை ஓய்வு நாளை வந்து பரிசுத்தமாய் மன மகிழ்ச்சியாக நீங்கள் எடுக்கலைன்னா உங்களுக்கு அந்த நாள் வந்து அந்த நாட்கள் வந்து ரொம்ப கடினமாக இருக்கும், ரொம்ப பிரச்சனையாக இருக்கும், பாரமாக இருக்கும். அதனால நீங்கள் அந்த இடத்துக்கு போய் ஆண்டவருடைய சத்தியத்தை கேட்டு லகுவாக்கி ஆண்டவர் கையில் அந்த உங்கள் பாரத்தை கொடுத்துட்டு ஆண்டவருடைய நுகத்தை நீங்கள் வாங்கி கொண்டு நீங்கள் செயல்பட்டால் மட்டும்தான் சந்தோஷமாக சமாதானமாக இருக்கலாம். இப்போ நீங்கள் சர்ச்சுக்கு போகிறதெல்லாம் நீங்கள் வந்து நீங்கள் என்ன செய்யக்கூடாது, பொருத்த நிலை கொண்டு போகாதீங்க, தயவுசெய்து கொண்டு போகாதீங்க.
பொருத்தனையில கொண்டு வராதீங்க. அது பொருத்தனையே கிடையாது.
நீங்கள் அப்படியெல்லாம் யோசிக்கவே அப்படி ஒரு சிந்தனை கூட சிந்திக்காதீங்க.
அதெல்லாம் வந்து
சபைக்கு போங்க, ஊழியக்காரங்களை பாருங்க, ஊழியக்காரங்க என்ன சொல்கிறாங்களோ அந்த சத்தியத்தை கேளுங்க. அவங்ககிட்ட இருந்து சத்தியத்தில் நீங்கள் பலப்படுங்க, சத்தியத்தில் பலப்படுங்க. அந்த சத்தியத்தில் இருக்கிறதான விடுதலையை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்க. அதுதான் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். மற்றபடி வேற ஒன்றுமே கிடையாது. பொருத்தனை என்பது ஆண்டவருக்கு கொடுக்கறது, ஆண்டவருக்கு கொடுக்கறது, ஆண்டவருக்கு கொடுக்க நீங்க ஆண்டவரை தேடி பரலோகத்துல கொண்டு போய் கொடுக்க முடியாது. அவங்க சார்பாய் இருக்கிறதான ஊழியத்துக்கோ ஊழியக்காரங்களுக்கோ கொடுக்குறீங்க, அவ்வளவுதான். இதுதான் பொருத்தனை, இதுதான் பொருத்தனை. இது இல்லாம நீங்க ஆவிக்குரிய விஷயத்துல நீங்க வளர்றது எல்லாமே பொருத்தனையா வராது. அதனால நீங்க ஒரு தீர்மானம் எடுத்து நீங்க செய்றீங்க, அவ்வளவுதான். மற்றபடி வேற ஒண்ணும் இல்லை.
பொருத்தனை வந்து நம்ம முன்னாடியே செலுத்தலாம். ஒரு விஷயத்துக்கு நம்ம prayer ரெக்வஸ்ட் வச்சிருக்கோம் அப்படின்னா முன்னாடி நம்ம அந்த சங்கீதத்துல பார்த்த மாதிரி பொருத்தனை செலுத்தி ஆபத்து காலத்துல என்ன நோக்கிக்கணும். ஒரு சில இது விசுவாசத்தோட நம்ம ஒரு சில பொருத்தனை செலுத்துறோம். இப்ப இந்த அன்னாள் மாதிரி இவங்க எல்லாம் பார்த்தோம்னா ஒரு ஆண் குழந்தை நீங்க கொடுத்தீங்கன்னா, அந்த ஒரு குழந்தை எனக்கு வந்துச்சுன்னா நான் அதை உங்களுக்கான ஊழியத்துக்காக நான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்றது, இது வந்ததுக்கு அப்புறம் பெற்றதுக்கு அப்புறம் அவங்களுக்கு கொடுக்கறது. இன்னைக்கு இதுலயும் நம்ம மனசு மாறிடக்கூடாது. நம்ம எல்லாம் ஆசீர்வாதம் வந்ததுக்கு அப்புறமும் ஆண்டவர் கொடுக்காம நிறைய பேரு, ஏன்னா பிரசங்கிலே வசனம் சொல்லியிருக்கு, நீங்க வந்து பொருத்தனை பண்ணிட்டீங்கன்னா தயவு செய்து அந்த பொருத்தனை நிறைவேற்றுங்க.
என்கிட்ட ஒரு அம்மா சொல்லுவாங்க, அடிக்கடி என்கிட்ட பேசுவாங்க, ரொம்ப புத்தினமா சில காரியம் சொல்லுவாங்க. என் பிள்ளை நான் பொருத்தனை பண்ணி எனக்கு பிறந்த ஆண் பிள்ளை எனக்கு, ஆனால் அந்த பிள்ளை 25 வருஷம் ஆகுது, அந்த பிள்ளைக்கு ஊழியத்துக்கு தான் அனுப்பணும்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு. நினைக்கிறீங்கன்னு சொல்றீங்க, அந்த பிள்ளை பொருத்தனைக்காக தான் நீ பிறந்தப்பா, நீ ஊழியத்துக்கு தான் போகணும், ஆண்டவர்கிட்ட சேருங்கன்னு அவன்கிட்ட என்னைக்காவது இயேசுவை பற்றி சொல்லிக்கீங்களா அப்படின்னு சொன்னா 25 வயசு வரைக்கும் அவனை விட்டு இயேசுவை பற்றி சொல்லவே இல்லை.
சின்ன வயசுல இருந்தே.
அவன் என்னைக்காவது ஊழியத்துக்கு போவான், எனக்கா எப்படி போவான்? நீங்க சொல்லி அண்ணால மாதிரி விடணும், ஆலயத்துல கொண்டு போய் விடணும், ஆலய பொறுப்புல விடணும். ஆலய பொறுப்புல எல்லா ஆக்டிவிட்டிஸ்லையும் நீ போ, நீ போ, பங்கெடு, நீ ஊழியத்துக்காக தான், ஊழியத்துக்காக தான் உனக்கு நீ பிறந்தது அப்படின்னு சொல்லி ஊற்றணும். அப்படி ஊற்றும் போது மட்டும்தான் அவன் வந்து ஊழியத்துக்கு வருவான். நீங்க எதுவுமே சொல்லாம பொருத்தனைகளை வந்து அதை அந்த அந்த பொருத்தனைகளை வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது.
ஸோ இப்ப அந்த மாதிரி நீங்க ஒரு பொருத்தனை பண்ணியிருந்தீங்க அப்படின்னா, பிள்ளைகள் சம்பந்தமா இந்த மாதிரி நீங்க பொருத்தனை பண்ணியிருந்தீங்க அப்படின்னா, அந்த பிள்ளைங்களை சின்ன வயசுல இருந்தே அந்த இதுல ஊட்டி ஊட்டி ஏன்னா நம்ம ஊட்டி வளர்க்கறதுலதான் பிள்ளைங்களுடைய மைண்ட் செட் வந்து அப்படியே வளரும். சின்ன வயசுல இருந்தே ஊழியத்துக்கு தான், ஊழியத்துக்கு தான் அந்த மாதிரி ஊழியம் செய்யணும், நான் அதுக்காக தான் வந்து நான் ரொம்ப இது பண்ணி ஆண்டவருக்கு பொருத்தனை பண்ணியிருக்கேன். ஏன்னா நம்ம அப்படி சொல்லும் போது நம்மளுடைய பிரயாசத்தை ஆண்டவர் பாப்பாரு, அப்புறம் அந்த பிள்ளையினுடைய மனதையும் கூட ஆண்டவர் மாற்றுவார். ஏன்னா யாரோடையும் கம்பல் பண்ணி நம்ம இது பண்ண முடியாது. ஆனா அந்த பிள்ளையே ஆட்டோமேட்டிக்கா ஒரு வயசு வரும்போது அந்த பிள்ளையும் ஆட்டோமேட்டிக்கா வரும்.
ஆட்டோமேட்டிக்கா மாற்றி விட்டுக்கோ. மாற்றி.
அப்படிதான் நம்ம வந்து இது பண்ணணுமே ஒழிய, நம்ம வந்து அதுக்காக வந்து அதுவா இது பண்ணி அதுவா ஊழியத்துக்கு வரும் அப்படிலாம் இல்ல. நம்ம சின்ன வயசுல செய்ய வேண்டிய விஷயங்கள் நம்ம கரெக்டா செய்யணும். அது அது அன்னாள் மாதிரி இதுலயும் நம்ம வளர்ந்ததுக்கு அப்புறம் விட்டுறக்கூடாது. ஏன்னா பொருத்தனை பண்ணாமல் நம்ம பண்ணிட்டு நம்ம வந்து செய்யாம இருந்தோம்னா அதுக்கு நம்ம பண்ணாம இருக்கிறதே ரொம்ப நல்லது அப்படிங்கிற மாதிரிதான் நம்ம பிரசங்க சொல்லப்பட்டிருக்கு.
பிரசங்கில 5ஆம் அதிகாரத்துல சொல்லப்பட்டிருக்கு. ஆமா.
அதனால ரொம்ப ஏன்னா அது அதிக அதிக ஆக்கினை நமக்கு வந்துரும். ஏன்னா ஒன்ஸ் நம்ம ஆண்டவர்ட்ட நம்ம ஒரு விஷயம் சொல்றோம் அப்படின்னா அதை நம்ம வந்து செய்யணும். ஏன்னா பழைய ஏற்பாடுல ரொம்ப எக்ஸ்ட்ரீம்ல
நிறைய பேரு வாயில வந்தபடிக்கு சொல்லிடுறாங்க. வாயில வந்தபடிக்கு ஆண்டவரே இதுதான் அதுதான் அதுதான் இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு ஏன்டாலாம் நிறைய பேர் சொல்லுவாங்க. ஆனா அந்த காரியம் நடந்து முடிஞ்ச பிறகு ஒரு thanks கூட சொல்ல மாட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை என்னைக்கோ வருவாங்க, என்னைக்கோ ஒரு நாள் பிரச்சனை வரும். அன்னைக்கு தான் இப்ப கடைசியா கூட ஒரு சகோதரி வந்து எங்கிட்ட வந்து ஜெபம் பண்ணாங்க. கண்டிப்பா கணவரோடு நீங்க போவீங்க, ஆண்டவர் வெளிப்படுத்துறாருன்னு சொல்லி ஜெபம் பண்ணி அனுப்பிட்டோம். ஸோ அவங்க அதே மாதிரியே கணவரோடு போயிட்டாங்க. கணவரோடு போயிட்டோம் அப்படிங்கிற கூட ஒரு தகவல் எங்களுக்கு இல்லை. ஆனா அங்க போன பிறகு அவங்களுக்கு ஒரு சின்ன பிரச்சனை வருது. இப்பதான் பாஸ்டர் நான் வந்து நான் கணவரோட போய் சேர்ந்துட்டேன், ஒரு மாசம் கிட்ட ஆகுது. ஆனா இப்போ எனக்கு ஒரு பிரச்சனை இருக்கு, இந்த ஆலோசனை சொல்லுங்க அப்படின்னு. இதுதான் ஆண்டவருக்கு வந்து பிடிக்காத ஒரு விஷயம், பிடிக்காத விஷயம். அது வந்து அப்படிப்பட்டவங்களுக்கு அருவருப்பா பாக்குறாரு ஆண்டவர். ஆண்டவர் ஒரு வேலைக்கார மாதிரி நினைச்சிருக்கிறத ஆட்கள் வந்து ஆண்டவருக்கு பிடிக்காத காரியம். ஸோ அதனால நீங்க வந்து பொருத்தனையா இருக்கலாம், எதுவா இருந்துச்சு
பொருத்தனையா இருக்கலாம், நன்றி செலுத்துறதா இருக்கலாம். அதுலலாம் வந்து ஆண்டவருக்கு வந்து நம்ம அந்த மகிமைப்படுத்துறதுல நம்ம என்னைக்குமே வந்து குறை வைக்க கூடாது.
நீங்க அதனால பொருத்தனை பண்ணா அதை செஞ்சிருங்க.
இன்னொன்னு
அதை கண்டிப்பா சொன்னீங்கன்னா ஆண்டவர்கிட்ட என்ன சொல்றீங்களோ அது நீங்க தீர்மானமோ பொருத்தனையோ நீங்க சொன்னீங்கன்னா அதை உடனே செஞ்சிருங்க. அது செய்யாம இருந்துடாதீங்க.
நிறைய பேர் வந்து
அதுக்கு நீங்க சொல்லாமலே இருந்துருங்க. ஆண்டவரா பார்த்து உங்களுக்கு என்ன செய்யணுமோ செஞ்சிருவாரு.
அது இப்படி இல்ல இல்ல ஆண்டவரே எனக்கு அன்னைக்கு என்னைக்கு என்ன முடியுதோ நான் அதை செஞ்சுக்கிறேன் அப்படி கூட இது பண்ணிக்கோங்க. பொருத்தனைங்கிற பேரை கூட இழுக்காம கூட இருங்க. ஏன்னா அது ரொம்ப ஒரு பெரிய ஒரு விஷயம். ஏன்னா பொருத்தனையில பெரிய ஆசீர்வாதம் இருக்கு, அதுல நம்ம அது எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. பொருத்தனையில பயங்கர ஒரு ஆசீர்வாதம் இருக்கு. ஆனால் பொருத்தனையை அதுக்காக பண்ணவே வேண்டாம்னு யாரும் நினைச்ச கூடாது. பொருத்தனை தாராளமா பண்ணலாம். ஆனா பொருத்தனை பண்ணி நீங்க செய்யறதுக்கு நீங்க யோசிச்சோம் அப்படின்னா அதுக்கு நம்ம விஷயத்த செய்யாம நிறைய பேர் வந்து ஒரு ஒரு பணம் வர்றதுக்காகவோ இல்ல ஒரு லேண்ட் சேல் ஆகிறதுக்காகவோ நிறைய பேர் வந்து ஏங்குவாங்க. நிறைய பிரச்சனையா இருக்கும் குடும்பத்துல.
போயிருக்குவாங்க,
பார்த்தோம்னா 1008 பிரச்சனை இருக்கும் அந்த சொத்துகள் இந்த விஷயத்துல. அப்பெல்லாம் பயங்கரமா prayer பண்ணி ஆண்டவரே இதுல எனக்கு மட்டும் வந்துச்சுன்னா நான் பொருத்தனை உங்களுக்காக நான் அவ்வளவு இது பண்ணுவேன். கையில வந்ததுக்கு அப்புறம் நிறைய பேரு
கணக்கு போட்டுருவாங்க, கணக்கு போட்டுருவாங்க.
இவ்வளவு கொடுக்கணுமா? ஏன்னா நிறைய பேர் நானும் பார்த்திருக்கோம், இவ்வளவு ஆண்டருக்கா நம்ம கொடுக்கணுமா, இத்தனோடு கொடுத்தா போதும், இதெல்லாம் ஆண்டருக்கா போக போகுது, இந்த ஊழியம் இருக்கு, இந்த ஊழியத்துக்கு இப்படி போக போகுது. அப்படி அந்நேரம் நம்ம கணக்கு பார்த்தோம் அப்படின்னா ஆண்டவருக்காக குடுக்குறேன். ஏன்னா நீங்க குடுக்குற ஒரு ஒரு பைசாவும் இந்த ஊழியர்களுக்கு, நம்ம ஊழியர்களா இருக்க நாங்க எல்லாரும் ஆண்டவருக்கு நாங்க கணக்கு கொடுக்கணும். நீங்க எப்படி உங்களுடைய ஒரு விஷயத்த நீங்க இங்க வந்து ஒரு 10 ரூபா 100 ரூபானாலுமே இங்க ஆண்டவருக்கு சமூகத்துல குடுக்குறீங்கன்னா அந்த அந்த 100 ரூபாய்க்கு நாங்க கணக்கு வந்து நாங்க ஆண்டவர்கிட்ட கொடுக்கணும். இதுல எந்த ஆண்டவர் கண்டிப்பா கணக்கு கேட்பார். நியாய தீர்ப்புனால கண்டிப்பா யாருக்குனாலும் நியாய தீர்ப்புனால இல்ல எப்பனாலுமே அதனுடைய கணக்கு வந்து நம்மளும் எல்லாருமே இன்னைக்கு தவறா நினைச்சு ஊழியத்துக்கு தானே போகுது, ஊழியர்களுக்கு இவங்களுக்கு இவங்களுக்கு எல்லாம் எவ்வளவோ இருக்கு, அப்படி கிடையாது. ஒவ்வொருத்தவங்களும் அந்த கணக்குகளை வந்து கரெக்டா ஒப்புவிக்கணும். அதுதான் நம்மளுடைய தேவனுடைய இது. உங்களுக்கு ஒரு ரூல்னா எங்களுக்கும் ஊழியர்களுக்கும் ஒரு சில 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 ஒரு ரூல் இருக்கும்.
ஒரு
அப்ப நிறைய நேரம் வந்து நம்ம அந்நேரம் பணம் பார்த்த உடனே ஒரு பெரிய ஒரு இது வந்துருது. அன்னைக்கு பேக் அடிக்கிறோம்.
நிறைய பேர் ஆர்வத்துல பொருத்தனை பண்ணாங்க. நாங்க வேலை கிடைச்சுன்னா 2 மாசம் சம்பளம் தந்துடுவேன், அப்படி 1 மாசம் சம்பளம் அப்படிலாம் நீங்க பண்ணாதீங்க. நீங்க உங்களால என்ன பண்ண முடியுமோ அதை நீங்க பண்ணுங்க. உங்களால கெப்பாசிட்டி.
கெப்பாசிட்டி உங்களோடத பாருங்க.
திருமணம் எனக்கு நடந்துருச்சு அப்படின்னா நான் உங்களுக்கு பெருசா செஞ்சிருவேன். நிறைய பேர் சொல்லுவாங்க, உங்களை நான் அங்க வந்து உங்களை அப்படி பண்ணிடுவேன் இப்படி பண்ணிடுவேன் அப்படின்னு. நீங்க அப்படி நான் உடனே சொல்லிடுவேன், நீ அப்படிலாம் பேசாதீங்க, அப்படிலாம் பேசாதீங்க, அது நடக்காத காரியம். அது நீங்க திருமணம் முடிஞ்ச பிறகு யார்கிட்டலாம் கேட்கணும்னா உங்க கணவர்கிட்ட முக்கியமா கேட்கணும். அவருக்கு அவருடைய காரியம் இல்லாம நீங்க ஒத்த பைசா இங்க கொடுக்க முடியாது. அப்போ அதுல பல பிரச்சனை இருக்கும். நீங்க நினைக்க மாதிரி கிடையாது. ஆர்வத்துல உணர்வு பூர்வத்துல பொருத்தனை பண்ணாதீங்க.
ஒரு சில நேரம் ஏக்கத்துலயும் அப்படி கிடைச்சிச்சுன்னா அப்படின்ற அந்த ஜபத்துல அதுலயும் பண்ண பொருத்தனைய நல்லா உட்கார்ந்து இது நம்மளால பண்ண முடியுமா, இந்த இதுல நம்ம மனசு தாங்குமா, இல்ல இப்ப அன்னாள் மாதிரி ஒரு பிள்ளைய நம்ம கொடுக்கணும் அப்படின்னாலுமே ஊழியத்துக்கு இது நம்மளால ஓகேவா, நமக்கு எல்லாமே இது பண்ணுமா, நீங்க 4 டைம் கூட யோசிக்கும்.
நல்லா யோசிங்க.
யோசிச்சத கூட
ஒரு வியாதியில நிறைய செலவு பண்றீங்க. நான் ஐயோ ஆண்டவரே காசு வம்பா போகுது, யார்கிட்டயோ போகுது, இந்த செலவுகள்லாம் நீ இதை மாத்தி கொடுத்தீங்கன்னா நான் இந்த என்னுடைய காசு எனக்கும் ஊழியக்காரங்களுக்கும் அப்படி அந்த மாதிரிலாம் பொருத்தனை பண்ணுங்க. அது உங்களுக்கு பிரயோஜனமா இருக்கும்.
ஆமா.
நீங்க வீணா போய் காசுகளை போயிட்டு காசை போய் யாரோ சாப்பிட்றதுக்கு ஏன் ஒண்ணு நான் சாப்பிடணும், அடுத்து உம்முடைய ஊழியத்துக்கு நீங்க சாப்பிடணும், அவ்வளவுதான்.
உங்களுடைய ஊழியத்துக்கு
இந்த ரெண்டு தவிர என்னுடைய காசு நான் சம்பாதிச்ச காசு வெளியே போகக்கூடாது அப்படின்னு தீர்மானம், அப்படி ஒரு பொருத்தனை நீங்க பண்ணலாம், தீர்மானம் பண்ணலாம். அந்த மாதிரி பண்ணுங்க.
தாராளமா அப்படி பண்ணுங்க. ஏன்னா நம்ம பண்றதெல்லாம் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். எல்லாம் நடந்ததுக்கு அப்புறமும் ஆண்டவர் ஆசீர்வாதம் கொடுத்ததுக்கு அப்புறமும் பின்வாங்காம இருக்கணும். இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன்னா ஒரு டைம் ஆசீர்வாதம் கிடைச்சா ஆண்டவர் பாப்பாரு, இவங்க இதுலயே இது பண்ணிட்டாங்க, அதுக்கடுத்த ஆசீர்வாதத்தை நம்மளால பெற்றுக்கொள்ளவே முடியாது.
இதுலயே உண்மை இல்லை, கொஞ்சத்துல உண்மை இல்லாதவனுக்கு அனைத்து வைக்க மாட்டாங்க.
ஆண்டவர் அநேகத்துல அதிபதியா வைக்க மாட்டார்.
கொஞ்சத்துல நீங்க அதுல உண்மையா இருந்தா மட்டும்தான் அடுத்து அடுத்து உங்களுக்கு அநேகத்துல அதிகாரியா மாற்றி கொடுப்பார். இது அடுத்து விசுவாசத்தோடு பொருத்தனை செலுத்தணும்.
பொருத்தனை சொல்றான் முன்னாடியே கூட.
முன்னோட்டி ஆண்டவர் எனக்கு இதை செய்வார், இதை பண்ணுவார், எனக்கு நம்பிக்கை இருக்கு, விசுவாசம் இருக்கு, கண்டிப்பா எனக்கு இந்த காரியத்தை பண்ணுவாருன்னு சொல்லி விசுவாசத்தோடு முன்னுக்கூட்டிய பொருத்தனை செலுத்தி நீங்க வந்து ஜெபத்தை வைக்கலாம்.
முன்னாடியே செலுத்து.
அதையும் ஆண்டவர் கேட்கறாரு. சரியா?
அந்த மாதிரிலாம் நிறைய இருக்கு. இப்போ நம்ம ஓரளவு பார்த்தா இப்போ ஓரளவு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா பொருத்தனைக்கும் தீர்மானங்களுக்கும் அடுத்து கடமைகளுக்கும் கிறிஸ்தவங்களா இருக்கவங்களுக்குன்னே தனிப்பட்ட ஒரு கடமைகள்லாம் இருக்கு. இதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கு. இனி ஒரு நாட்கள் நீங்க வேதத்தை கூட இன்னும் நல்லா படிங்க. இதை விட ரொம்ப ஸ்ட்ராங்கா பொருத்தனை பண்ணவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க பழைய ஏற்பாட்டுல எல்லாம் பாத்தீங்கன்னா. ஸோ அந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரீம் லெவல் கூட பொருத்தனை பண்ணி ஆண்டவர்கிட்ட வந்து ஆசீர்வாதத்தை பெற்றவங்க.
<laughs> ராஜா அவர்லாம் தான் பிள்ளை
யெப்தா அவர்லாம் வந்து தான் பிள்ளையவே நேரா நான் யுத்தத்தை முடிச்சுட்டு வெற்றியா நான் வந்தேன் அப்படின்னா எனக்கு நேர்ல
முதல்ல யார் பாரு வேற வராங்களோ அவங்கள நான் கொடுத்துருவேன்.
உமக்கா கொடுப்பேன்னு பார்த்தா யுத்தத்தை முடிச்சு நேரா வராங்க. அவங்களுடைய சொந்த பொண்ணு சந்தோஷத்தோட ஜெயிச்சுட்டாங்கன்னு ஆப்போசிட்ல ஓடி வர்றா. இந்த பொருத்தனை வந்து அந்த பொண்ணுக்கு தெரியாது. அவர் என்ன நினைச்சானா ஆடோ மாடோ ஏதோ ஒண்ணு வரும் அப்படின்னு. கடைசியில பார்த்தா அந்த சொந்த பொண்ணை அவர் வந்து ஆண்டவருக்காக கொடுக்கதான் செஞ்சாங்க. இந்த மாதிரி எக்ஸ்ட்ரீம் லெவல்ல ஆண்டவருக்காக செய்தவர்களும் இருக்காங்க. சோ பொருத்தனைகள்ல நிறைய விஷயங்கள் இருக்கு. நீங்க இனி வரும் நாட்கள்ல வேதத்தை நல்லா பாருங்க. ஆனா குருட்டாம்போக்குல மட்டும் என்னைக்குமே பொருத்தனை பண்ணிடாதீங்க.
அது பண்ணிடுறாங்க. நல்ல தெளிவா ஆராய்ஞ்சு அவசரம் இல்லாம 1க்கு 4 தடவை யோசிச்சு பொருத்தனை பண்ணுங்க. மற்றபடி அவசரப்பட்டு உணர்வுபூர்வமா எதுவும் பண்ணிடாதீங்க.
முடியுமா அப்படின்னு பார்த்து பொருத்தனை மட்டும் இது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியம். அதுக்கு நம்ம ரொம்ப ஜாக்கிரதையா இருந்து நம்ம இதை பண்ணணும். இப்போ உங்களுக்கு இந்த வீடியோல இப்ப புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நாங்க விசுவாசிக்கிறோம். இனி வரும் நாட்கள்ல வந்து இதுக்கு முன்னாடி நீங்க செலுத்தி இந்த பொருத்தனை நீங்க செலுத்தாம இருந்தீங்கனாலும் கண்டிப்பா செலுத்த முயற்சி பண்ணுங்க. நாங்க செலுத்தவே செலுத்தாயின்னு சொல்ல போறது இல்ல. ஆனா நீங்க இது வரைக்கும் நீங்க ஏதாச்சும் பண்ணிருந்தீங்கனாலும் இனி வரும் நாட்கள் ஆண்டவரே ஞாபகத்துல வச்சுக்கோங்க, எனக்கு செலுத்த கிருபை தாங்கன்னு கேளுங்க. நிச்சயமா ஆண்டவர் வழிவாசல் ஏற்படுத்தி தருவார். இனிமே நீங்க பொருத்தனை பண்றதா இருந்தாலும் ஜாக்கிரதையா இருந்து பண்ணுங்க. நிச்சயமா ஆவியானவர் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஞானத்தை தருவார் அப்படின்னு நாங்க விசுவாசிக்கிறோம்.
அதே மாதிரி நிறைய பேர் பொருத்தனை பண்ணி அதை செலுத்துறாங்க, விசுவாசத்தோடு செலுத்துறாங்க, முடிஞ்ச பிறகும் செலுத்துறாங்க.
செலுத்துறாங்க.
உண்மையிலே அவங்கள ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறார்.
நிறைய பேர் கிளியரா இருக்காங்க. ஒரு சில பேருக்கு இப்ப புதுசா ரட்சிக்கப்பட்டவங்களுக்குலாம் இந்த குழப்பங்கள் வந்து நிறைய இருக்கு. நிறைய பேர் போன்ல கேட்டனாலதான் நாங்க இந்த கேள்வி வந்து இன்னைக்கு கண்டிப்பா நம்ம இதை பத்தி பேசணும் அப்படின்னு வந்தோம். உங்களுக்கு ஓரளவு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நாங்க விசுவாசிக்கிறோம். இந்த வீடியோ நீங்க அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. ஏன்னா இது நிறைய பேரோட ஒரு கேள்வி குழப்பமாவே இருக்கு. அவங்களுக்கும் இந்த சத்தியம் பிரயோஜனமா இருக்கும் அப்படின்னு விசுவாசிக்கிறோம். மீண்டும் உங்களை அடுத்த ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.